ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபேஸ் பேக் தான் செஞ்சுருக்கேன். முகத்துக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் இது. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டு வரும்போது ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிது. இதுக்கு வந்து 2 ஸ்பூன் பால் பவுட்ரு, milk powder எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் தேன், அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் ரோஸ் வாட்ரு. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரீம் மாதிரி வந்துடும். அதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது பாருங்கள், நல்ல க்ரீம் மாதிரி வந்துருச்சு. இதை இப்போ வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எலுமிச்சம்பழம் புளிஞ்சோம் இல்லையா, அதோட தோலை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. நான் ஒரு கையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கிது. எல்லாத்துக்கும் என்னோட ஈத் முபாரக். நல்லா 2 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ தோலையும் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெமடியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பால் பவுட்ரு இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ரா மில்க்கு இருக்குல்ல, பால் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, பசும்பாலாக இருந்தாலும் சரி, அதை சேர்த்துக்கோங்க பால் பவுட்ருக்கு பதிலாக. பாருங்கள் எவ்வளோ நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு. Thank you friends.